வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு ஒரு புதுமையான பதிவு. கலங்காதே மனமே கலங்காதே, சித்தர்கள் இருக்கிறார்கள். இதுதான் நம்மளுடைய தலைப்பு இன்னைக்கு. ஏன் அப்படின்னா சொல்கிறேன் நான். கவிஞர் வாலி பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் பட வாய்ப்புகள் தேடி தேடி அலைஞ்சிட்டு வாய்ப்பே கிடைக்கலன்ட்டு பஸ் ஏறுறார். பஸ்ஸு ஏறுறப்ப ஒரே ஒரு வார்த்தை, வாழ நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை பூமியில் அப்படிங்கிற அந்த பாட்டை கேட்டு ஏறினவர் இறங்கிட்டார். வாழ்க்கையே டர்னிங் பாயிண்ட், நம்பர் 1 லிரிசிஸ்ட் அப்படிங்கிற பெயர் வாங்கினவர். சரிங்களா? அதனால் வாழ்க்கையில் ஒவ்வொரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். சரிங்களா? அந்த வகையில் தகப்பனை கொலை செய்ய முயற்சித்த போது பிரகலாதன் மனம் கலங்கவே இல்லை. சுடுகாட்டு வெட்டியானுக்கு அடிமையாக்கிய போதும் ராஜா ஹரிச்சந்திரன் மனம் கலங்கவில்லை. பெற்ற பிள்ளையை கேவலப்படுத்திய போதிலும் கைகேயி மனம் கலங்கவில்லை. உறவினர்களை சபை நடுவே அசிங்கப்படுத்திய போதும் விதுரர் மனம் கலங்கவில்லை. அம்பு படுக்கையில் வீழ்ந்த போதிலும் பீஷ்மர் மனம் கலங்கவில்லை. இளம் உதவியான சமயத்திலும் குந்தி தேவி மனம் கலங்கவில்லை. தரித்திரனாக வாழ்ந்த சமயத்திலும் குசேலர் மனம் கலங்கவில்லை. ஊனமாக பிறந்து ஊர்ந்த போதிலும் கூர்மதாசர் மனம் கலங்கவில்லை. புரவி குருடனாக இருந்த போதிலும் சூர்தாசர் மனம் கலங்கவில்லை. மனைவி அவமானப்படுத்திய போதிலும் சந்துகாராம் மனம் கலங்கவில்லை. கணவன் கஷ்டப்படுத்திய போதும் குணவதிபாய் மனம் கலங்கவில்லை. இரு கைகளையும் வெட்டிய நிலையிலும் சாருகாதாசர் மனம் கலங்கவில்லை. கைகால்களை வெட்டி பாழுங்கிணற்றில் தள்ளிய போதும் ஜெயதேவர் மனம் கலங்கவில்லை. மகா பாபியினிடத்தில் வேலை செய்த போதும் சஞ்சயன் மனம் கலங்கவில்லை. பெற்ற பிள்ளையை பறிகொடுத்த போதும் பூந்தானம் மனம் கலங்கவில்லை. கூட பிறந்த சகோதரனை படாத பாடுபடுத்திய போதும் தியாகராஜர் மனம் கலங்கவில்லை. நரசிம்மர் சன்னதியில் விசதீர்த்தம் வந்தபோது மகாராஜா சுவாதி திருநாள் மனம் கலங்கவே இல்லை. சோழராஜரின் சபையில் கண்ணை இழந்த பின்பும் கூரத்தாழ்வார் மனம் கலங்கவே இல்லை. இதையெல்லாம் இவர்களால் எப்படி முடிந்தது? என்னுடைய ரகசியம், தங்களோடு இறைவன் எப்பொழுதும் இருக்கிறான் என்று உணர வேண்டும். உணர்ந்தால் மனம் கலங்க வேண்டியது இல்லை. கடவுள் எப்பொழுதுமே கூட இருக்கிறான் என்று உணர என்ன வழி? ஆழ்ந்த நம்பிக்கை, கடவுள் பக்தி, தான தர்மம் செய்தல். அந்த நம்பிக்கை ஏற்பட என்ன வழி? முதல் வழி, அறிஞர்கள் மற்றும் ஞானிகள் சான்றோர்களின் கூற்றை மனப்பூர்வமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது வழி என்ன அறிவு? சுய அறிவு. நடுநிலை உணர்வுடன் ஆழ்ந்த சிந்தனையில் புத்தி பல வகைகளில் ஆய்வு செய்து உண்மை விளங்கும் போது மனம் தெளிவடைந்து அப்போது ஏற்படுவது நம்பிக்கை. நம்பிக்கை ஏற்பட்ட பின் மனம் செல்ல வேண்டிய பாதையில் சரியாக சென்று உடல் மற்றும் மன ஆற்றலை பெருக்கிக் கொள்ளும். பயிற்சியாக தொடர்ந்து செய்யப்படும் பிரார்த்தனைகள், பிரார்த்தனை முறைகள், அந்த பிரார்த்தனைகள் மேலும் அனைத்திற்கு அடிப்படையாக விளங்கும் பரிகாரங்களாக கூட இருக்கலாம். அன்பும் அறநெறியும் உண்மையும் சத்தியமும் நியாய தர்மங்களை காக்கும் பண்புகளாகவும் இருக்கலாம். இவற்றை மாறாமல் கடைபிடித்தால் வாழ்வில் தோன்றும் எந்த சங்கடங்களையும் எளிதில் கடக்கலாம். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் ஆத்ம திருப்தியுடன் செய்யும் செயல்களை ஆத்ம பலத்தை தரும். அந்த ஆத்ம பலமே எதையும் தாங்கும் சக்தி. அதனால் விடாது நாம் ஜபம் செய்வோம், திடமாக பகவானை வழிபடுவோம், நம்பிக்கையுடன் பரிகாரம் செய்வோம், அன்பே கடவுள் என்று போற்றுவோம், உறுதியுடன் உண்மையாக இருப்போம். இதனால் நமக்கு என்ன கிடைக்கும்? மன அமைதியும் அர்த்தமுள்ள வாழ்க்கையும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் டைம் இருக்கிறப்ப ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ஃபைனான்சியல் பிளானிங், ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அல்லது ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.